நம்ம போயிட்டு இருக்கிறது திருச்சிக்கும் புதுக்கோ திரு புதுக்கோட்டைக்கு போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய நார்த்தாமலை என்ற இடம். இந்த நார்த்தாமலையில் மகான் அதில் நூர் மஸ்தான் ஷஹீத் வலியுள்ள அடங்கியிருக்காங்க. அதை நம்ம இன்ஷால்லா அதை பார்க்க போகிறோம். இந்த ஊருக்குள்ளே போய் நார்த்தாமலை ஒரு அரை கிலோமீட்டர் போகணும் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் பாதைகள் ரொம்ப மண் திட்டாக இருக்குது. ஆனால் தர்கா வரக்கூடிய வழி வந்துருச்சு. தர்கா பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் சின் கொஞ்சம் தூரம் தான் வந்துட்டோம். தர்கா பக்கத்தில் வந்துட்டோம். ஆனால் தர்கா வந்து மலைக்கு மேலே இருக்கக்கூடியதுனால மலைக்கு மேலே இருக்குது. ஆகையால் இந்த தர்காவுக்கு இதுதான் பாபா அடங்கி இருக்கக்கூடிய மலை. அருமையான இடம், சாந்தமான இடம். ஒத்தடி பாதை மாதிரி வரும். தர்காவுக்கு போகிற வழி தான் இதுதான். இது சீரமைச்சிருக்காங்க இந்த வழியை. ரொம்ப கல் மேடு மேடுமா இருந்துச்சு.
எதுவும் ஓரளவுக்கு அடர்ந்த காடு, இந்த அளவுக்கு சொல்ல முடியாது. இதுதான் தர்காவோட அழகிய காட்சி. எங்க இது குளம், இது குளம் சாந்தமாக இருக்கக்கூடிய இந்த தர்பார். இன்ஷா அல்லாஹ் இந்த வர வாசலை பார்த்துட்டோம், தர்பாருக்குள்ளே போகலாம். இப்போ தர்பாருக்கு நம்ம போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த தர்காவுக்கு நம்ம போகிறோம் பைக்கில். கேமரா கொஞ்சம் ஆடத்தான் செய்யும். அல்லாஹும்ம ஸல்லி அலா. பாதைகள் கிடையாது, போகக்கூடிய இடங்கள் வந்து படிக்கட்டு கிடையாது. இந்த மாதிரி தான் சாந்தமாக போயே ஆகணும். இது வரைக்கும் இங்கே யாரும் வந்ததா சரித்திரமும் கிடையாது. அவங்களின் துவா, அவங்களின் பறக்கத்தில் நம்ம போயிட்டுருக்கோம். அவங்கள தேடி, அவங்கள நாடி. ஜியா கௌஸ் எனக்கு வாழைகளுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை தான். கொஞ்சம் கஷ்டம்தான் போவ, ஆனால் போயிடலாம். அவர்கள் நாட்டத்தை நாடி தேடி ஓடிடலாம். ஜியா கௌசுல் ஆலம். ஜோ.
யா ஷேக் யா முஹியுத்தீன் அப்துல் காதரி தர்கா வாசப்படி வந்துட்டோம். யா ஹவுஸ் யா முஹியுத்தீன். வரக்கூடிய பாதைகள் சிரமம். இந்த செல்லக்கூடிய இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு அரை கிலோமீட்டருக்கு இருக்கும். பயம் எதுவும் கிடையாது. ஆள்கள் நடமாட்டம் உள்ள ஏரியா தான் இது. இங்கே இந்த போகக்கூடிய இடங்கள் ரொம்ப பிரசித்தி பிரசித்தற்றது சொல்கிறோம்ல, ரொம்ப கண்ணியம் வாய்ந்த இடங்கள். சில நேரங்களில் இதில் மானு கூட எல்லாம் போகக்கூடிய வாய் வாய்ப்புகள் இருக்குது. இப்படி ஒரு அரை கிலோமீட்டரு உள்ளே போகக்கூடிய இடங்கள் இது இந்த தர்காவுக்கு. அதுக்கு கீழே பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோயிலும் அமைந்திருக்குது. பாபா தர்பார் இது. அருமையான இடம். காட்டுக்குள் அடங்கியிருக்காரு மகான். இதுதான் இந்த மகானுக்கு போகக்கூடிய வழித்தடம். நடந்து போனால் அழகான இடங்கள், ரம்மியமான இடம், வந்த இடம். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ்,
जियारत पापा।
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ஜி. हमारा यूट्यूबर था बोला।
अच्छा अच्छा, उठाओ उठाओ उठाओ।
கீழே போடாதீங்க, பரிசு வச்சுக்கோங்க.
अब ये बोर्ड नया रखे तक है।
हाँ हाँ।
हट जाओ हट जाओ उठा।
அஸ்ஸலாமு அலைக்கும். நூர் மஸ்தான் சஹீத் வலியுல்லாஹ் பாபா. இந்த இடத்த வந்து குகையை கீழே அடங்கியிருக்கார் பாபா. எல்லாம் மரத்தோட மலையோட சேர்ந்தது.
குனிஞ்சு தான் வரணும். இதில் இங்கே கடுங்கள் அப்படி.
अच्छा आपको तुम्हारा बाइक क्या फोटो काट
नहीं भाई, யூடியூப் சேனல் பேஸ் கச்சோட போல.
वैसा ही। अच्छा अच्छा।